أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, ரமலான் மாதத்தினுடைய ஐந்தாவது இரவில் நாமெல்லாம் இங்கு அமர்ந்திருக்கிறோம். 4 இரவுகள் நம்மை விட்டு நீங்கிவிட்டது. இன்னும் சில நாட்களே நமக்கு எஞ்சி இருக்கிறது. எனவே இருக்கக்கூடிய இந்த நாட்களில் இறைவனிடத்தில் மன்னிப்பை எதிர்பார்த்தவர்களாக ஏராளமான நன்மைகளை நாம் செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு நினைவுபடுத்தியவனாகவும், அதே போல இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து ஒவ்வொரு உரையை துவங்குவதற்கு முன்பாக ஒரு திக்கரை உங்களுக்கு நினைவுபடுத்தியவனாகவும் என்னுடைய உரையை நான் ஆரம்பிக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். இந்த திக்கர்கள் நாம சொல்லும் போது நீங்க அதை நினைவில் வைத்து கொண்டு அந்த நாள் முழுக்க அதை சொல்லலாம், அல்லது நேரம் கிடைக்கும் போது அதை நீங்கள் சொல்லிக் கொள்ளலாம். அது நமக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கும். அதன் அடிப்படையில் இன்றைய தினத்தில் ஆரம்பமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தின் பொக்கிஷம் என்று நமக்கு வழிகாட்டிய ஒரு திக்ர் யாருக்காவது தெரியுமா? சொர்க்கத்தினுடைய பொக்கிஷம் நீங்க சொல்லுங்க, தெரியுங்களா? சரி. லா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தராங்க. அதாவது நிறைய திக்ருகள் இருக்கு, ஒவ்வொரு திக்ருகளுக்கும் பல நன்மைகளை சொல்றாங்க. அதுல சொர்க்கத்தின் பொக்கிஷம் என்று சொல்லப்பட்ட திக்ர் என்பது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இதை வந்து பாங்குல ஒரு இடத்துல வந்து நாம வந்து சொல்லணும் என்று ரசூலா சொல்லி தராங்க. பாங்கை செவியேற்ற இருக்கக்கூடியவங்க சொல்லணும் என்று ரசூலா சொல்லி தராங்க. அப்ப இந்த திக்கரை நாம சொல்லும் போது சொர்க்கத்தினுடைய பொக்கிஷத்தை பெற்றுக்கொண்டது. பொதுவா இந்த கசானா பொக்கிஷம் கருவூலம் அப்படிங்கிறது என்னன்னா, புதையல் மாதிரியா பூமிக்குள்ள வந்து புதைத்து வைக்கப்பட்டிருக்கும். அதுக்குள்ள என்ன இருக்கு, எவ்வளவு மதிப்பு இருக்கு, எதுவும் தெரியாது. விலை உயர்ந்ததாக இருக்கும். அந்த அளவுக்கு ரசூல்லா வந்து இதை வந்து மறைமுக நன்மையாக நமக்கு சொல்றாங்க. எவ்வளவு நன்மைன்னு குறிப்பிடாம இது ஒரு கருவூலத்திற்கு ஒப்பானது என்று சொல்லி தராங்க. அப்ப இந்த திக்கர்களை நாம நேரம் கிடைக்கும் போது சொல்லி கொண்டோம் என்று சொன்னால் நிறைய நன்மைகளை இன்ஷா அல்லாஹ் பெற்றுக்கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் நாம் அந்த உரைக்குள்ள செல்வோம். பாங்கு தொடர்பான ஒரு தலைப்பை நாம் எடுத்து அதானும் அதன் விளக்கங்களுக்கான அதன் அர்த்தங்களுக்கான விளக்கம் என்று சொல்லி நாம தொடர்ச்சியாக பார்க்க இருக்கிறோம். ஆரம்பமாக பாங்கு உருவான வரலாற்றை நாம் பார்த்தோம். பாங்கு எப்போது உருவாகியது, யார் மூலமாக இந்த பாங்கு நடைமுறைக்கு வந்தது என்ற செய்தியை நாம் பார்த்தோம். அந்த செய்தி அபுதாவுத் என்று சொல்லக்கூடிய நூலில் 499வது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. இப்ப அந்த பாங்கில் உள்ள வாசகம் இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் அந்த பாங்கினுடைய வாசகத்தையும் பாங்கு சொல்வதில் கடைபிடிக்க வேண்டிய சில ஒழுங்குமுறைகளும் அதே போல பாங்கில் இல்லாத இன்றைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய சில விஷயங்களையும் பாங்கு தொடர்பாக நாம் பார்க்க இருக்கிறோம். அதில் ஆரம்பமாக பாங்கினுடைய வாசகம். பெரும்பாலும் அதிகமான மக்கள் என்னன்னா பாங்கு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போது அந்த வாசகத்தில் வார்த்தைகள் சில பிழைகள் ஏற்படும். அப்ப அந்த பிழைகளை நாம திருத்தி கொள்ளாவிட்டால் அதே பிழைகளுடைய தொடர்ந்து நாம் அந்த பாங்கை சொல்லிக் கொண்டிருப்போம். எனவே அந்த பிழைகளை திருத்த வேண்டும் என்பதற்காக அந்த வாசகத்தை நாம ஒரு முறை பார்ப்போம். ஆரம்பமாக நமக்கு இது தெரிஞ்சதுதான், அந்த உச்சரிப்பு முறைகள் மட்டும். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர். அதாவது ஸ்டார்டிங்ல பெரும்பாலும் எல்லாரும் எப்படி சொல்லுவாங்களாம், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம சேர்த்து சொல்லும் போது அல்லாஹு அக்பர் உல்லாஹு அக்பர். அந்த கடைசியில ராவுக்கு நாம லம்மா வச்சு சொல்லணும். லம்மு வச்சு அல்லாஹு அக்பர் உல்லாஹு அக்பர். அல்லாஹு அக்பர் ரெண்டு முறை வரும். அல்லாஹு அக்பர் உல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் உல்லாஹு அக்பர். அடுத்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். பெரும்பாலும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் எப்படி சொல்லுவாங்கன்னா லா இலாஹ இல்லல்லாஹ் ஹா வச்சு சொல்லுவாங்க. லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லுவாங்க. லா இலாஹ இல்ல லா இலாஹ அலிஃப் அங்க, சரிங்களா? அந்த லா இலாஹ அப்படிங்கிறது இல்லாம லா இலாஹ இல்லல்லா என்று நாம் அதை மாத்தி கொள்ளணும். அடுத்ததாக அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். இதுலயும் மக்கள் என்ன பிழை செய்வாங்கன்னா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் இப்படி இருக்குல்ல, இந்த ரசூலுல்லாவை ரசூலுல்லா ருல்லான்னு சொல்லுவாங்க. ரசூலுல்லா முஹம்மது ரசூலுல்லா, அந்த ரான் என்ற அந்த வார்த்தையை உச்சரிப்பாங்க. ருல்லா கிடையாது, ரசூலுல்லா. அந்த லாமு உச்சரிக்கப்பட வேண்டும். ஆனா ராவை என்ன செய்வாங்கன்னா ரசூலுல்லா ரசூலுல்லான்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த ராவை நாம் மாற்றி லாமாக என்ன செய்யணும்னா உச்சரிக்க வேண்டும். இது அந்த வார்த்தையினுடைய மூன்றாவது பகுதி. ஒவ்வொன்றையும் இரண்டு முறை நாம சொல்லணும். பாங்குல ரசூல்லா இரண்டு முறைகளை கத்து தராங்க. அல்லாஹ் அக்பர் அதை ரெண்டு, அது மொத்தமா ரெண்டு ஜோடி. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் இருக்குல்ல, அது ரெண்டு ஜோடி. அதே நாம ரெண்டு நினைச்சிடக்கூடாது, அதை 4 தடவையா சொல்லணும். அடுத்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். அடுத்து ஹய்யா அல ஸலா. இந்த இது அதிகமான பிழைகள் செய்வாங்க. என்ன செய்வாங்கன்னா ஹையால சலா ஹையால சலா அப்படின்னு சொல்லுவாங்க. ஹையால சலா கிடையாது. அந்த ஹையா அதுக்கப்புறம் அந்த ஹையாக்கு அப்புறம் என்ன அலிஃப் ஐனு லாமு அலா அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்கு. இந்த அலாவை வந்து பெரும்பாலும் யாரும் என்ன செய்ய மாட்டாங்கன்னா உச்சரிக்க மாட்டாங்க. ஹையால சலா, ஹையாலல் ஃபலா அப்படின்னு சொல்லுவாங்க. ஹையா அல சலா, அங்க வந்து அலா அப்படிங்கிற வார்த்தையே சேர்த்து தான் நம்ம வந்து படிக்கணும். ஹையா அல சலா, ஹையா அலல் ஃபலா அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து நம்ம சொல்லணும். அதே போல அந்த சலா அப்படிங்கிற வார்த்தையில கடைசியில வந்து இரண்டு புள்ளி வச்ச பெண்பால் தா இருக்கு. அதை படிக்கும்போது எப்படின்னா ஒரு சவுண்டு நிப்பாட்டும் போது சலா சலா அந்த மாதிரியா உச்சரிக்கணும். சலா அப்படி சொல்லக்கூடாது. சலா அந்த பெண்பால் தாய் இருக்கும்போது நிப்பாட்டும் போது இது மாதிரியாக தான் நாம என்ன செய்யணும்னா நிப்பாட்டணும். ஹையா அல சலா, அடுத்து வந்து ஹையா அலல் ஃபலா. அந்த கடைசியில அந்த ஃபலாக்கு என்ன செய்யணும்னா அங்க வந்து அந்த அந்த மாதிரி சொல்லக்கூடாது. இந்த மாதிரி என்ன செய்யணும்னா நிப்பாட்டணும். ஃபலாஹ் ஃபலாஹ் ஹையா அலல் ஃபலாஹ் இந்த மாதிரி நாம சொல்லும் போதுதான் அது வந்து கரெக்டான உச்சரிப்பாக இருக்கும். அப்ப இதையும் நாம வந்து திருத்திக் கொள்ள வேண்டியதான். இதுக்கப்புறம் வந்து எல்லாமே அந்த பழைய இதுதான். அப்ப இது வந்து பாங்கனுடைய வார்த்தைகள். இது வந்து அதே அந்த அபுதாவுத் என்று சொல்லக்கூடிய அந்த நபிமொழியில 499வது நபிமொழியாக இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக இந்த பாங்குல வந்து நிறைய பாங்குகள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நமக்கு சொல்லி தராங்க. சில பாங்கு மார்க்கத்துல இல்லாததாக இன்னைக்கு நடைமுறையில இருக்கு, ஆனா மார்க்கத்துல இல்ல. மார்க்கத்துல உள்ள பாங்குகளும் இருக்கு. அதுல முதல்ல வந்து ஐவேளை தொழுகையில உள்ள பாங்கு, இது நமக்கு எல்லாம் தெரியும். 5 நேர தொழுகைக்கு இருக்கிற பாங்கு தெரியும். இதுல வந்து ஃபஜர் நேரத்துல மட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம் அப்படிங்கிற வார்த்தையை கூடுதலாக சொல்றாங்க. இந்த வார்த்தையை நாம வந்து என்னன்னா கூடுதலாக 2 தடவை இங்க வந்து பெரும்பாலும் இந்த ஹைரும் அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த ஹா இதை உச்சரிக்கும் போது நிறைய மிஸ்டேக் வரும். அதையும் நம்ம கவனிச்சு அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம். இப்ப இந்த மாதிரியான உச்சரிப்புல இது வந்து ஃபஜருக்கு மாத்திரம் சொல்லப்படக்கூடிய பாங்கு. இதை நாம் கவனத்தில் கொண்டு இந்த பாங்குல வந்து சரியான முறையில் நாம் கடைபிடிக்க வேண்டும். இது வந்து நசை என்று சொல்லப்படக்கூடிய இந்த நூல்ல 643வது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. இது 5 நேர தொழுகைக்குரிய பாங்கு. அடுத்ததாக ஜும்மாவுடைய பாங்கு. ஜும்மாவுடைய பாங்கு என்பது அதுவும் எப்பவும் சொல்லப்படக்கூடிய பாங்கு போன்றுதான். ஆனா ஜும்மாவுடைய பாங்குல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து பெரும்பான்மையான சுன்னத் ஜமாத் பள்ளிகள்ல நம்ம பார்க்கும்போது ஜும்மாவுக்கு என்று 2 பாங்கு சொல்லப்படுறதை பார்க்கிறோம். ஒரு பாங்கு எப்பொழுதும் போல சொல்லிடுவாங்க. ரெண்டாவது பாங்கு எப்ப சொல்லுவாங்கன்னா இமாம் வந்து மிம்பர்ல ஏறும்போது என்ன செய்வாங்கன்னா இரண்டாவது பாங்கு சொல்லுவாங்க. இதுக்கு நபி மொழியில் ஏதாவது ஆதாரம் இருக்கா என்று பார்த்தால் எந்த ஒரு ஆதாரமும் இதற்கு இல்லை என்பதை தான் நாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நடைமுறையை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொடர்பாக இடம்பெறக்கூடிய செய்தி புகாரியில 913வது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. இதில் என்ன வாசகம் வருதுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் பாங்கு என்பது ஒன்றாகத்தான் இருந்தது. ரசூல்லா காலத்தை ஒரு பாங்கு தான் சொல்லப்பட்டது என்று இந்த செய்தி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அதே போல இந்த செய்தியில இறுதியாக என்ன வருதுன்னா, உஸ்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா கூடுதலாக என்ன செய்யணும், கடை வீதியில் ஒரு அறிவிப்பை அதிகப்படுத்தினாங்க.
ஏன்னா இன்னைக்கு பாங்குங்கிறது வந்து நம்ம மைக்கு வச்சு பல இடங்களுக்கு கேட்கிற மாதிரியே சொல்றோம். பல மைல் தூரம் கூட கேட்குது, பல தூரத்துக்கு கேட்குது. ஆனா அன்றைக்கு வந்து இந்த மைக்கெல்லாம் இல்லையா? அப்ப என்ன செய்வாங்கன்னா, மக்கள் தொழுகைக்கு வரணுமேன்னு சொல்லி அவங்க என்ன செய்யறாங்கன்னா, கடை தெருவில் வந்து ஒரு அறிவிப்பை அதிகப்படுத்துறாங்க. அது பாங்கு தான் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு அறிவிப்பு. அது வா தொழுகைக்கு வாங்க என்பதா கூட இருக்கலாம். பாங்கு தான் சொன்னாங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அப்படியே பாங்கு சொன்னாங்க என்று இருந்தாலும் கூட இவங்க இன்னைக்கு பள்ளியில சொல்றாங்கல்ல, இது மாதிரி சொல்லல, கடை தெருவுல தான் சொன்னாங்க. சரி, கடை தெருவுல சொன்னாங்க என்று வைத்துக் கொண்டாலும் அது அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டியதா என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டியது கிடையாது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதரை தான் நமக்கு அல்லாஹ் முன்னோடியாக ஆக்கியிருக்கிறான். அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு தான் நமக்கு படிப்பினையாக இருக்கிறது. அதை தான் மார்க்கமாக நாம் செயல்படுத்த வேண்டும். எனவே ரசூலா காலத்தில் இந்த ஜும்மாவுக்கு பாங்கு என்பது ஒரு பாங்கு தான் என்பதை நாம் இந்த நபிமொழியிலிருந்து அறிய முடிகிறது. எனவே ஜும்மாவுக்கு இரண்டு பாங்கு சொல்லுவது என்பது மார்க்கத்தில் இல்லாத ஒரு புதுமையான காரியம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பாங்குல வந்து கிரகண தொழுகைக்கு ஒரு அழைப்பு கொடுக்கப்படும். அதாவது கிரகண தொழுகை என்பது சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இது போல நிலை ஏற்படும் போது தொழுக வேண்டிய தொழுகை. இதுக்கு வந்து பாங்குன்னு தனியா கிடையாது. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லுவாங்கன்னா, அஸ்ஸலாத்து ஜாமியா என்று சொல்லி இந்த அழைப்பு மாத்திரம் கொடுப்பாங்க. பாங்காக இல்லாமல் இதுக்கு பாங்கு கிடையாது. இந்த அழைப்பை மாத்திரம் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லுவாங்கன்னா, அஸ்ஸலாத்து ஜாமியா என்று சொல்லி மக்களை வந்து இந்த கிரகண தொழுகைக்கு அழைப்பாங்க. இது வந்து முஸ்லீம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நூல்ல வந்து 1662வது செய்தியாக இந்த செய்தி பதியப்பட்டிருக்கிறது. இது மார்க்கத்துல உள்ள ஒரு விஷயம். இது இல்லாம இன்னும் சில விஷயங்கள் என்ன செய்வாங்கன்னா மக்கள் கடைபிடிப்பாங்க. அதுல ஒண்ணு என்னன்னா, வீடு குடியேறும் போது சொல்லப்படக்கூடிய பாங்கு. பெரும்பாலும் வீடு குடியேறும் போது பல காரியங்கள் நடக்கும். அதுல ஒரு காரியம் என்னன்னா, எல்லா மூலைகளையும் போய் என்ன செய்யணும்னா பாங்கு சொல்லணும் என்று சொல்லி இதை வந்து நடைமுறைப்படுத்துவாங்க. இதுக்கு மார்க்கத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா, இது பத்தி மார்க்கத்துல ஏதாவது ஆதாரம் இருக்கா என்று பார்த்தால் இது பத்தி எந்த ஒரு விஷயமும் சொல்லப்படலை, எந்த ஒரு ஆதாரமே கிடையாது. பாங்கு என்பது தொழுகைக்காக அழைக்கப்படக்கூடிய ஒன்றுதான். அப்ப அந்த தொழுகைக்கு தான் அது சொல்லி தரப்பட்டிருக்கே தவிர அதை தாண்டி வேற எந்த ஒரு விஷயத்துக்கு என்ன செய்யப்படல, பாங்கு சொல்லி தரப்படல. இவங்க சொல்ற மாதிரியே வீடு குடியேறும் போது பாங்கு சொல்றது என்பது மார்க்கத்தில் இல்லாத ஒரு விஷயம் என்பதை நான் பார்க்கலாம். அதே போல இன்னொரு விஷயம் செய்வாங்க, இன்னொரு பாங்கை நடைமுறைப்படுத்துவாங்க. அது என்னன்னா, ஒரு குழந்தை பிறந்து விட்டது என்று சொன்னால் அந்த குழந்தையினுடைய காதில் பிறந்தவுடன் பாங்கு சொல்லணும். இதை என்ன செய்வாங்கன்னா, இன்றைக்கும் கூட அதிகமான மக்கள் சுன்னத் ஜமாத்துல நடைமுறைப்படுத்துறாங்க. ஒரு பிள்ளை குழந்தை பிறந்து விட்டால் அந்த குழந்தையினுடைய காதில் பாங்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி அதை நடைமுறைப்படுத்துவதை பார்க்கிறோம். இதற்கு மார்க்கம் ஏதாவது ஆதாரத்தையும் அங்கீகாரத்தையும் தருகிறதா என்று பார்த்தால் இது சம்பந்தப்பட்ட சில செய்திகள் இடம்பெறுகிறது. திர்மிதி என்று சொல்லப்படக்கூடிய நூலிலும் அதே போல பைஹக்கி என்று சொல்லப்படக்கூடிய இமாமனுடைய ஷுஅபுல் ஈமான் என்று சொல்லப்படக்கூடிய நூல்களும் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா இந்த செய்தி ஏற்கத்தக்க செய்தியா, ஆதாரபூர்வமானதா என்று பார்த்தால் இதில் இடம்பெறக்கூடிய அந்த அறிவிப்பாளர்கள் அனைவரும் பலவீனமானவராக இருக்கிறாங்க, நம்பகமானவராக இல்லை. ஆசிம் பின் உபைதுல்லா என்று சொல்லப்படக்கூடிய ஒருவர் இடம்பெறுகிறார், இவர் பலவீனமானவர் என்று சொல்லி அதிகமான இமாம்கள் சொல்றாங்க. அதே போல முகமது பின் யூனுஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபரும் இடம்பெறுகிறார், இவரும் பலவீனமானவர். அப்ப இந்த செய்தி என்பது ஒரு குழந்தை பிறந்து விட்டால் பாங்கு சொல்லணும் என்ற செய்தி என்பது ஆதாரபூர்வமான செய்தி இல்லை. எனவே இதை நாம் என்ன செய்யக்கூடாது, நடைமுறைப்படுத்தக்கூடாது. இது பாங்கினுடைய ஆரம்பம், என்னென்ன பாங்கு இருக்கு, நடைமுறை என்பது தொடர்பான செய்தி. அடுத்து வந்து பாங்கு சொல்ற முறைகள், பாங்கு எப்படி சொல்லணும், எப்பொழுது சொல்லணும், அது தொடர்பான செய்தி. பாங்கை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்கன்னா, ஃபஇதா ஹலரத்தி ஸலாத்து, உங்களுக்கு தொழுகை வந்து விட்டால், தொழுகையினுடைய நேரம் வந்து விட்டால், ஃபல்யு அத்தின் லக்கும் அஹதுக்கும், உங்களில் ஒருவர் பாங்கு சொல்லட்டும். அதாவது இங்க ரசூலா என்ன சொல்றாங்கன்னா, தொழுகை நேரம் வந்து விட்டால் பாங்கு சொல்லுங்க. அந்த நேரம் வந்து பின்னாடி பாங்கு சொல்றது கிடையாது, நேரம் வந்தாலே பாங்கு சொல்லணும். இன்னைக்கு நாம சில சுன்னத் ஜமாத் பள்ளிகளை பார்க்கும்போது அசர் தொழுகை எப்படி இருக்கும்னா, கிட்டத்தட்ட நாம மகரிபை நெருங்கிடுவோம், அப்பதான் அசருக்கே பாங்கு சொல்லுவாங்க. ஆனா ரசூலா என்ன சொல்றாங்க, தொழுகையினுடைய நேரம் வந்து விட்டால் பாங்கு சொல்லுங்க, அந்த ஸ்டார்டிங்லேயே பாங்கு சொல்லப்பட வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இந்த செய்தி புகாரியில் 631வது செய்தியாக இடம்பெற்றிருக்கு. அப்ப பாங்கு வந்து என்ன செய்யணும்னா ஆரம்பத்திலேயே நாம் சொல்லணும், தொழுகையினுடைய ஆரம்பத்திலேயே. இக்காமத்து நம்முடைய வசதிக்கு ஏற்ப நாம என்ன செஞ்சுக்கலாம், அது 10 நிமிஷமோ 5 நிமிஷமோ அரை மணி நேரமோ அந்த சூழலை கவனிச்சு நம்ம மாத்திக்கிடலாம். ஆனா பாங்கு என்பது அதனுடைய ஆரம்பத்திலே நாம் சொல்லப்பட வேண்டும். ஏன்னா அதை வச்சுதான் என்ன செய்வாங்க, மற்ற ஆட்கள் தொழுகையை நடைமுறைப்படுத்துவாங்க. அப்படி இருக்கும்போது நாம பெண்கள் வீட்டுல இருக்கும்போது இந்த பாங்கை வச்சு அவங்க தொழுகுவாங்க. எனவே நாம ஆரம்பத்தில் என்ன செஞ்சோம்னா அந்த பாங்கை வந்து நாம சொல்லிவிட வேண்டும். இது பாங்கனுடைய ஆரம்பத்தினுடைய நேரம் தொடர்பானது. அடுத்ததாக நம்ம சுன்னத் ஜமாத்துல பெரும்பாலும் பார்க்கும்போது பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்கன்னா அந்த சலவாத்து ஓதுறது, சில வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. ஆனா இதுக்கும் மார்க்கத்துக்கும் துளியளவும் சம்பந்தம் கிடையாது. பொதுவா எப்ப செலவாத்து சொல்லணும், பாங்கு சொல்லும்போது எப்ப செலவாத்து சொல்லணும், பாங்குக்கு பிறகுதான். பாங்குக்கு பிறகுதான் மார்க்கம் நமக்கு செலவாத்தை வழிகாட்டுது. ஆனா இவங்க என்ன செய்யறது, பாங்குக்கு முன்னாடி சில வார்த்தைகளை சொல்லிட்டு செலவாத்தை எல்லாம் சொல்லுவாங்க. இதற்கும் மார்க்கத்திற்கும் எந்த ஒரு துளி அளவு சம்பந்தமும் கிடையாது என்பதை நாம் ஹதீஸ்கள்ல பார்க்கும்போது இது தொடர்பான எந்த செய்தியும் இல்லை என்பதை பார்க்கிறோம். எனவே இது போன்று என்ன செய்யக்கூடாதுன்னா பாங்கு சொல்லக்கூடாது. அதே போல பாங்கு சொல்லும்போது சில மக்கள் என்ன செய்வாங்கன்னா ஒரு பேணுதலாக வந்து பிஸ்மில்லா சொல்லுவோம், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி என்ன செய்வாங்கன்னா பாங்க துவங்குவாங்க. ஆனா இது மாதிரி பிஸ்மில்லா சொல்றதுக்கு எதுவும் ஆதாரம் இருக்கா அப்படின்னு பார்த்தா இந்த பிஸ்மில்லாவுக்கும் என்ன செய்யலாம், எந்த ஒரு ஆதாரம் கிடையாது. பொதுவாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க வந்து ஒரு விஷயத்தை கத்து தராங்க அப்படின்னா, ஒரு துவாவையோ அல்லது ஒரு வழிமுறையோ ஒரு காரியத்தை கற்றுத் தராங்கன்னா அது அப்படியே தான் நாம சொல்லணுமே தவிர அதை கூடுதல் குறைவு என்ன செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது. இதுக்கு நாம எடுத்துக்காட்டுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க இரவு நேரத்துல தூங்கும் போது ஓத வேண்டிய துவாவை என்ன செய்யறாங்கன்னா ஒரு நபி தோழருக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அதுல வரக்கூடிய வாசகம் வந்து ஒபி நபி கல்லதி அர்சல்துன்னு சொல்லி வரும். அதை வந்து அவர் ரசூலி கல்லுன்னு சொல்றாங்க. நபிங்கிற வார்த்தையை ரசூல் என்று மாத்துறாங்க. இதை அவர் ஒப்பிக்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் நிப்பாட்டி, நான் என்ன சொல்லி கொடுத்தேனோ அதை சொல்லுங்க. நபியும் ரசூலும் வேற வேற வார்த்தை எல்லாம் இல்ல, அது எல்லாமே ஒண்ணுதான். ஆனா ரசூலா என்ன சொல்றாங்கன்னா நான் என்ன சொன்னேனோ அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரசூல்லா ஒரு துவாவாக ஒரு விஷயமாக நமக்கு கத்து தரும் போது அதை கூட்டவும் கூடாது, குறைக்கவும் கூடாது. அப்ப பிஸ்மில்லா என்று சொல்லி சொல்றதுக்கு மார்க்கத்துல ஆதாரம் இல்லை. ரசூல்லா சில இடங்கள்ல சொல்லி இருக்கிறாங்க எங்கெல்லாம் பிஸ்மில்லா சொல்லணுங்க, அதை நாம சொல்லி செய்யலாமே தவிர ஒரு துவாவாக, ஒரு திக்கராக, ஒரு வணக்கமாக ரசூல்லா உன்னை வழிகாட்டும் போது அதுல நாம் என்ன செய்யக்கூடாதுன்னா உன்னை கூட்டவும் கூடாது, குறைக்கவும் கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த பாங்கு சொல்லும் போது பாங்கனுடைய வாசகத்தை வந்து இரட்டிப்பு முறையில நாம் சொல்லணும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த வழிமுறையில நாம சொல்லணும். பெரும்பாலும் இது வந்து பிரச்சனைக்குரியது இல்லை. ஆனா என்ன செய்வாங்கன்னா இக்காமத்தை இப்படியே தான் சொல்லுவாங்க. பாங்குக்கு இக்காமத்துக்கு வித்தியாசம் இல்லாம ரெண்டுமே ஒரே மாதிரி சொல்லுவாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, அதாவது புகாரியில 605வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அல்லாஹ்வுடைய தூதரால் கட்டளையிடப்பட்டாங்க. எப்படின்னா பாங்கை இரட்டிப்பாகவும் இக்காமத்தை ஒற்றைப்படையாகவும், அதாவது கதுக்காமதி சலா என்பதை தவிர மற்றதை ஒற்றைப்படையாகவும் சொல்வதற்கு கட்டளையிடப்பட்டாங்க என்ற செய்தியை இந்த நபிமொழியிலிருந்து நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படையில நாம என்ன செய்யணும்னா பாங்கை வந்து நடைமுறைப்படுத்தணும். அதே போல பாங்கு சொல்லக்கூடியவங்க வந்து முடிந்த அளவுக்கு சத்தத்தை உயர்த்தி சொல்வதற்கு ரசூலா வழிகாட்டுறாங்க. அப்ப அந்த நடைமுறையை நாம வந்து இன்ஷா அல்லாஹ் கடைபிடிக்க வேண்டும். அடுத்ததாக பாங்குல இன்னொரு விஷயம் என்னன்னா, பாங்கு சொல்லும் போது என்ன செய்வாங்கன்னா சில பேர் வந்து ரெண்டு காதுலையும் கை வச்சுக்கிடுவாங்க. ரெண்டு காதுலையும் கை வச்சுட்டு சொல்லுவாங்க. அதே போல இந்த பக்கம் இந்த பக்கம் என்ன செய்வாங்கன்னா திரும்புவாங்க. ஐயா சலா ஐயாளு ஃபலா என்று சொல்லும் போது இந்த பக்கம் இந்த பக்கம் திரும்புவாங்க. இது தொடர்பாக மார்க்கத்துல எதுவும் ஆதாரம் இருக்குதா என்று நான் தேடி பார்க்கும்போது சில செய்திகள் இடம்பெறுகிறது. புகாரி என்று சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ் கிதாப்ல 634வது செய்தியாக இடம்பெறுது. இன்னும் நிறைய செய்திகள் இடம்பெறுது. இதுல என்ன வருதுன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கக்கூடிய தருணத்துல பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பாங்கு சொல்றாங்க. பாங்கு சொல்லும்போது என்ன செய்யறாங்கன்னா அவங்க தன்னுடைய இரு காதுகளையும் கை வைத்துக் கொண்டு அவங்க இந்த பக்கமாவும் அந்த பக்கமாவும் திரும்பி அவங்க என்ன செய்யறாங்கன்னா பாங்கு சொல்றாங்க. இப்படிங்கிற செய்தி அந்த ஹதீஸ் கிதாப்ல இருக்குது. அப்ப இதை வச்சு நாம என்ன செஞ்சிடக்கூடாதுன்னா இது வந்து கடைபிடிக்க வேண்டிய ஒரு சுன்னத் என்று சொல்லிவிட முடியாது. ஏன்னா இது ரசூல்லா சொல்லி அவங்க செய்யல. ஆனா ரசூல்லாவுக்கு முன்னிலையிலே செய்யறாங்க. ரசூல்லா அதை என்ன செய்யலாம் தடுக்கல, இப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லல. அப்போ ஒரு ஆள் வந்து ஒரு ஈர்ப்புக்காக பொதுவா நம்ம சத்தமா சொல்லும் போது காதை மூடி கொண்டோம்னா மத்த சத்தம் கேட்காது, நல்லா இது அழுத்தமா சொல்லலாங்கிறதுக்காக வேண்டி சொல்றாரு அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஒரு ஆள் இப்படி செஞ்சா அது தப்பு இல்லைன்னு நாம சொல்லலாமே தவிர இப்படிதான் செய்ய வேண்டும், இதுதான் மார்க்க கட்டளை என்று என்ன செய்ய முடியாதுன்னா அவங்களை வற்புறுத்த முடியாது. ஒரு ஆள் இப்படி செஞ்சா இது தப்பு இல்லை, ரசூலா வந்து அதை தடுக்கலை என்று நாம் அதை எடுத்துக்கொள்ளலாம். அப்ப இது மாதிரியாகத்தான் இந்த விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது பாங்கில் உள்ள மற்றொரு விஷயம். அடுத்ததாக இன்னொன்னு என்னன்னா, பாங்கு நாம சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு ஒழு என்பது அவசியம். ஒழு இல்லாம என்ன செய்யக்கூடாது, பாங்கு சொல்லக்கூடாது என்றெல்லாம் சொல்லுவாங்க. இதுக்கு மார்க்கத்துல வந்து எந்த ஒரு ஆதாரம் இல்லை. எனவே ஒழு இருக்க வேண்டும் என்பது கட்டாயம் இல்லை. நேரம் முடிஞ்சிட்டோம், முடிச்சுக்கலாம். சரி, இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில விஷயங்கள் இருக்குது, அதை வரக்கூடிய நாட்கள் நம்ம வந்து அறிஞ்சுக்கணும். இப்ப வந்து இன்னும் கொஞ்சம் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள்ல மற்ற நாட்கள்ல வந்து அது தொடர்பான செய்திகளை வந்து அறிவோம்.